Good morning. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோரில் மரபுத்தொடர் வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்டிருந்தாங்க. அது இந்த புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம குரூப் டூக்கு வந்து எக்ஸாம் போகும்போது நம்ம இந்த மரபுத்தொடர் புக்கே வந்து நல்லா தரவாக வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து படிச்சுட்டு போயிடலாம். ஸோ இந்த இந்த மரபுத்தொடர் வந்து பார்த்தோம்னா நம்ம அப்படியே வந்து படிச்சுட்டே போகல, ஷார்ட்கட்டோடு தான் வந்து சொல்லிட்டு வரோம். ஸோ நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக வந்து மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். அந்த ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது நம்மளால் ஈஸியாக எலிமினேட் பண்ணி ஆன்சரை வந்து கரெக்டான ஆன்சரை வந்து நம்ம சூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். கக்கட்டமிடுதல். கக்கட்டமிடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். இப்போது கக்கட கக்கட சிரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சும்மா வீட்டில் வந்து பேச்சு வழக்கில் சொல்கிறது தான் கக்கட கக்கட சிரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கக்கட்டமிடுதல் அப்படின்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுதல். அடுத்து கக்கல் கரிசல். கக்கல் கரிசல், கரிசல்ன்றது கரிசல் மண் வருமா? ஸோ மண்ணில் வந்து அந்த கரிசல் மண்ணில் தண்ணி ஊற்றுனோம்னா அப்படியே ஒரு மாதிரி கலங்கலாக இருக்கும். ஒரு மாதிரி கருப்பு, ஏற்கனவே அந்த மண் வந்து கருப்பாக இருக்கும். அதில் நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா அப்படியே ஒரு கலங்கலாக தான் இருக்கும். இதே நம்ம வந்து ஆற்று மணலில் வந்து ஊற்றுனோம்னா அந்தளவுக்கு ஒன்றும் கலங்கலாக இருக்காது, தெளிவாகவே வந்து இருக்கும். இந்த கரிசல் மண்ணில் வந்து தண்ணியை ஊற்றுனோம்னா கக்கல் கரிசலாக கலங்கல் நீராக வந்து இருக்கும். அடுத்தது கக்கலும் விக்கலுமாய். கக்கலும் விக்கலுமாய், இதில் விக்கல் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ விக்கல் வந்து யாருக்கு வரும்? மனுஷங்களுக்கு தானே வரும். இதில் வந்து கதிர் அப்படின்றது ஒரு பையன் வச்சுக்கலாம். கதிர் அப்படின்ற பையனுக்கு வந்து விக்கல் வருது. க கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய். கக்க வைத்தல். கக்க வைத்தல்னா இப்போ வாமிட் பண்ணுறதே வந்து அவங்களா எடுத்தாங்கன்னா வாமிட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து அவங்கள வந்து வற்புறுத்தி வாமிட் பண்ண வைக்கிறது, கக்க வைக்கிறது. இப்போ நாய் வந்து அதுவே ட்ரை பண்ணி வாந்தி எடுக்கிறதா வந்து கக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கக்க வைக்கிறது அப்படின்னா ஒரு நெருக்கி அது அதுக்கிட்ட இருந்து வாங்குறது அந்த மாதிரி. ஸோ கக்க வைத்தல்னா நெருக்கி வாங்குதல். கங்கு கரை இல்லாமை. கரை இல்லாமை அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அளவில்லாமை. கரை இல்லாமைன்னா அளவில்லாமை. கங்கணங்கட்டுதல். இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, மாப்பிள்ளை கங்கணம் கட்டிக்கிட்டு போறாரு, மாப்பிள்ளை கங்கணம் கட்டிக்கிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த விஷயத்த வந்து முடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த த தலையில துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து கிளம்புவாங்க படத்துல. அதான் இந்த விஷயத்த வந்து நான் முடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்றது தான் வந்து கங்கணம் கட்டுதல். ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றல். கசகசத்தல். கசகசன்னு இருக்கு, வியர்த்து, ரொம்ப வியர்த்து கசகசன்னு இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ கசகசத்தல்னா வியர்த்தல். கசகரணம் போடுதல். கசகரணம் போடுதல், இந்த கச விட்டுலாம் கரணம் போடுறது, தோப்பு கரணம் போடுவோம் இல்லையா? கரணம் போடுறதுனா தோப்பு கரணம் போடுறது. ஸோ அது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக போட்டுற முடியுமா தோப்பு கரணத்தை? ஒரு நாலு தோப்பு கரணம் ஈஸியாக போடலாம். அதுக்கு மேலே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து போடுவோமே. உட்காந்து ரெண்டாவது எழுந்து எழுந்துக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு தான் வந்து போடுவோம். அப்போ பெரும் முயற்சி செய்தல், கரணம் போடுறதுக்கு பெரும் முயற்சி செய்யணும். கசா கூலம். கசா கூலம், கூலம் வந்துடுச்சா? கூலம்னா என்ன? குப்பை. குப்பை கூலம் சொல்லுவோம். ஸோ கசா கூலம் அப்படின்னா குப்பை.
கச்சங்கட்டுதல், கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல், கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல்.
கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல் அப்படின்னா அதுவுமே வந்து கங்கணம் கட்டுறது மாதிரி தான். கங்கணம் கட்டுறதுனா என்ன சொல்லுவோம்? இந்த செயலை வந்து நான் முடிச்சு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி. அதே தான் இந்த கச்ச கச்சை கட்டுதலும், ஒரு செயலை முடிக்கிறதுக்காக வரிந்து கட்டி நிற்றல். அடுத்து கச்சந்தி அவிழ்தல். கச்சந்தி அவிழ்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்தல். இப்போது உண்மை அவிழ்தல்னு ஆப்ஷன் வைக்கலாம், பொய் மூட்டை அவிழ்தல் இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் வைக்கலாம். இப்போது சந்தின்னு வந்துருச்சா, இப்போ சந்தி சிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ பொய் வந்து வெளியே வந்துடுச்சுனா தான் அவங்களோட இது வந்து சந்தி சிரிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கச்சந்தி அவிழ்தல் அப்படின்னா பொய் மூட்டை அவிழ்தல். கடன் கட்டாய் பேசுதல். இப்போது கடன் கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறது, கடன் கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறது. அப்போது கடுமையாக பேசுகிறது தான் வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கடன் கழித்தல். கடன் கழித்தல்னா மனமின்றி செய்தல். இப்போது கடனை வந்து கழிக்கணுமே, அது வந்து குறையணுமே அப்படின்றதுக்காக வந்து காசு கட்டுறது. அது வந்து மனம் மனசே வராமல் கொடுப்பாங்க சிலர்லாம். அந்த கடன் கழியணுமேன்ட்டு மனசு வராமல் காசு கொடுத்து கடன் அடைப்பாங்க. அதான் மனமின்றி செய்தல். அடுத்து கடுக்காய் கொடுத்தல். கடுக்காய் கொடுக்கறதுனா, கடுக்காய்னா காதில் போடுற கம்மலை தான் கடுக்காய்ன்னு சொல்லுவாங்க. அப்போ கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல், ஏமாற்றி விடுறது. அடுத்து கடை கட்டுதல். கடை கட்டுதல்னா அந்த விஷயத்தை வந்து முடிச்சு நிறுத்திடுறது. கடையை கட்டு, ஏற கட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போது காரியத்தை வந்து நிறுத்திடுறது, கடையை வந்து மூடுறது. அடுத்து கடை கெடுதல். இப்போது ஒரு கடையில் விற்கிற பொருள் எல்லாமே வந்து கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா அந்த கடைக்கு வந்து என்ன சொல்லுவோம்? அந்த கடை வந்து எந்த பொருளுமே வந்து நல்லா இருக்காது, அந்த கடைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கடை வந்து ரொம்ப இழிவாகிடும், அதாவது இழிவாக சொல்லுவாங்க எல்லாருமே அந்த கடையை. அடுத்து கடை தேறுதல். கடை தேறுதல்னா ஈடேறுதல். இப்போ ஈடேறுதல்னா என்ன? இப்போ நம்ம ஒரு விஷயம் வந்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அந்த விஷயத்தை வந்து முடிக்கிறதுக்கு பேர் தான், இப்போ நம்ம கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து ஈடேறுதல் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பேர் தான் ஈடேறுதல். அப்போது கடை தேறுதல். இப்போது அந்த கடை வந்து இப்போது இழிவாக இருந்துச்சா, இப்போ அந்த கடை வந்து நல்லா டெவலப் ஆகுறது அப்படின்றது வந்து டெவலப் ஆகிறது தானே தேறுதல் அப்படின்றது. அப்போது ஈடேறுதல். அடுத்து கடை விரித்தல். கடை விரித்தல் அப்படின்னா கடை விரிக்கிறது. எல்லார் எல்லாருக்கும் எல்லார்கிட்டேயும் வந்து கடை விரிச்சுன்னு இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்களே. இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா எல்லார்கிட்டயும் கடை விரிக்கிறியா அப்படின்ட்டு பலர் முன்னாடி வந்து தன்னுடைய ஆற்றலை வந்து சொல்லுதல். நான் இவ்வளோ, நான் இந்த மாதிரி இவ்வளோ பலசாலி, நான் இந்த அளவுக்கு என் என் டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதெல்லாம் கடை விரிக்கிறது. அவங்க திறமையை வந்து எல்லார்கிட்டயும் சொல்கிற மாதிரி. அடுத்து கடு முடுக்கு. இப்போ முடுக்கு அப்படின்னு வந்துருச்சா, இப்போ முடுக்கு விக் முடுக்கம் அப்படின்னா என்ன? ஆக்சலரேஷன் சொல்லுவோம். அப்போ அது வந்து ஸ்பீட் பண்ணுறது. இப்போது நடக்கிறது, ஓடுறது, அதே வந்து ஆக்சலரேட் பண்ணுறதுனா இன்னும் முடுக்கி வச்சு இன்னும் ஸ்பீடாக வந்து அனுப்புறது தான் வந்து ஆக்சலரேஷன், முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கடுமுடுக்கு அப்படின்னா விரைவான நடை.
அடுத்து கட்சி கட்டுதல். கட்சி கட்டுதல் அப்படின்னா இப்போ கட்சினாலே எதிர்கட்சின்னு ஒன்று இருக்க போகுது. அப்போது ஒன்றன் பொருட்டு முரணி நிற்றல். இப்போது அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிற்கிறது, ஒரு விஷயத்தை வந்து ஆப்போசிட்டாக நிற்கிறது. கட்சி கட்டுதல் அப்படின்னாலே ஆப்போசிட்டாக நிற்கிறது. கட்டளைக்கல் அப்படின்னா உரைக்கல். இது ஸ்கூல் புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. கட்டளைக்கல்னா உரைக்கல். கட்டி சுருட்டுதல். கட்டி சுருட்டுதல்னா பொருளை சுட்டி காட்டுதல், கடையை கட்டுதல். கட்டி சுருட்டுதல்னா பொருளை சுட்டி காட்டுறது, கடையை கட்டுறது. கட்டி சுருட்டுதல் அதை அப்படியே வந்து திருப்பி சொல்லியிருக்காங்க. சுருட்டிட்டு கட்டுறது, ஏதோ ஒரு பொருளை வந்து சுருட்டிட்டு அதுக்கப்புறம் கட்டுறது. அதே மாதிரி கடையை வந்து கட்டுறதுனால கடையை மூடுறது அதான் சொல்கிறாங்க. அடுத்து கட்டா கட்டி. கட்டா கட்டி அப்படின்னா விடாத்தன்மை, விடாப்பிடி. கட்டா கட்டி. இப்போது கட்டா அப்படின்றது நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கட்டி அப்படின்னா அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி கட்ட வச்சிட்டோம். விடாத்தன்மை, விடாத்தன்மையாக விடாப்பிடியாக வந்து கட்டாதவனையும் கட்ட வச்சிட்டாங்க, விடாப்பிடி. அப்போது அந்தளவுக்கு வந்து விடாப்பிடி, கட்ட மாட்டேன்னு சொல்லி கட்ட வச்சா விடாப்பிடியாக இருந்து கட்ட வச்சிட்டாங்க, கட்டா கட்டி. கட்டி வருதல். இப்போது கட்டி வருதல் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வந்து சீட்டு கட்டுறோம், சீட்டு கட்டுறோம், இந்த மாதிரி வந்து கட்டி வரோம் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு வந்து அந்த காசு வந்து நம்மக்கிட்ட வந்து அதிகமாகிக்கிட்டே வரும். அப்போ ஊதியம் வந்து கூடி வருதல். அடுத்து கட்டி விடுதல். கட்டி விடுதல்னா பொய் செய்தியை உண்டாக்குதல். கட்டி விடுதல்னா பொய் செய்தியை உண்டாக்குதல். அடுத்து கட்டுக்கதை. கட்டுக்கதைனா பொய் செய்தி தெரியும். கட்டுக்கிடை. கட்டுக்கிடை அப்படின்னா நாட்பட்ட சரக்கு. இப்போது கட்டுக்கட்டாக கிடைக்கும்னு வச்சுக்கலாம். கட்டுக்கட்டாக கிடைக்கும் சரக்கு. அப்போது கட்டுக்கட்டாக கிடைக்கும் சரக்கு, அப்போ நாள்பட்ட சரக்கு. கட்டுக்கிடைனா நாட்பட்ட சரக்கு. கட்டுக்கோப்பு. இந்த இடத்துல வந்து கோப்புன்னு வந்துருச்சா? கோப்புனா என்ன? ஃபைல். ஃபைல். இந்த புனைந்துரைனா என்ன? நம்மளுடைய முகவுரை தான் வந்து புனைந்துரைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபைல் மாதிரி தான் வந்து அந்த இண்டெக்ஸ் வந்து இருக்கும் இல்லையா? அப்போது கட்டுக்கோப்பு அப்படின்னா புனைந்துரை. அதே மாதிரி கோப்பு அப்படின்னா கோபுரமாக இருக்கிற மாதிரி. அப்போது மேற்கூரை, கோப்பு அப்படின்ற மாதிரி கூரை மாதிரி இருக்கும். அப்போது மேற்கூரை. கட்டுக்கோப்புனா புனைந்துரை, மேற்கூரை. கட்டும் காவலும் ஆதல். கட்டும் காவலும் ஆதல், அதிலே காவல் வந்துச்சு. அப்போ பெருங்காவல் உடையா உடையதாதல். கட்டு உடைதல், கட்டு விடுதல். இப்போது ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு நல்லா கட்டெல்லாம் கட்டுக்கட்டாக வச்சுட்டு இருப்பாங்கல்ல, அப்போ கட்டு உடைதல் அப்படின்னா அந்த உடல் வந்து என்ன ஆகிடும்? தளர்ந்துடும். அப்போ உடல் வந்து கட்டு உடைஞ்சிட்டா தளர்ந்துடும். அடுத்து கட்டுப்படி. ஒரு பொருட்கேடு இல்லாமல் சிறிது ஊதியத்துடன் அமைக்க அமைக்கிறது. கட்டுப்படி ஆகிறது, அதாவது அதிகமாக வந்து விலை வச்சும் விற்காம பொருளுக்கு வந்து நம்மள நஷ்டமும் வராமல் பொருள் கேடு இல்லாமல் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து லாபம் வர மாதிரி வச் வைக்கிறது, சிறிது ஊதியத்துடன் அமைக்கிறது தான் வந்து கட்டுப்படி ஆகிறது. எனக்கு வந்து கட்டுப்படி ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எனக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கூட அதில் லாபம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி. அடுத்து கட்டு கட்டுரைத்தல், சாரி கட்டுமுட்டு. கட்டுமுட்டுனா அமைதி, அமைதி. உடற்கட்டு. இப்போ கட்டுமுட்டுனா உடல் கட்டை தான் வந்து சொல்கிறாங்க, அந்த ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வைக்கிறது தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து கட்டுரைத்தல். கட்டுரைத்தல்னா உறுதியாக சொல்லுதல். இப்போ நம்ம கட்டுரைலாம் வந்து எழுதுவோம்ல, அந்த கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக வந்து சொல்கிறதான்.
இது உறுதியாக சொல்லுதல் எப்படின்னா, இப்போ நம்ம அந்த கட்டுரையெல்லாம் வந்து எழுதுறோம்னா அதில் வந்து உண்மையாக உறுதியாக இருக்கிற விஷயத்த மட்டும் தான் வந்து எழுதுவோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ கட்டுரைத்தல் அப்படின்னா உறுதியாக சொல்லுதல். அடுத்து கட்டை அவிழ்தல். கட்டை அவிழ்தல்னா பொய் கூற தொடங்குதல். கட்டை அவிழ்தல் பொய் கூற தொடங்குதல். அடுத்து கணக்கு வழக்கு. கணக்கு வழக்குனா முறைமை, அலுவல், கொடுக்கல் வாங்கல். நம்ம கணக்கு வழக்குனா எதில் சொல்லுவோம்? அந்த கொடுக்கல் வாங்கலை தான் வந்து கணக்கு வழக்குன்னு சொல்லுவோம். அலுவல் விஷயத்த கணக்கு வழக்குன்னு சொல்லுவோம். அது வந்து முறைமை அப்படின்னு சொல்லுவாங்க. கணக்கு வழக்கு வந்து ஒரு முறையாக வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து பிரச்சனை தான் வரும். அப்போ முறைமை முறையாக வச்சுக்கிறதுக்காக தான் கணக்கு வழக்கே வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்து கண் காட்டி விடுறது. கண்ணை காட்டி விடுறதுன்னா ஜாடையாக ஏவி விடுறது. அடுத்து கண்கொள்ளா காட்சி அப்படின்னா கண்கொள்ளா காட்சி அப்படியே வந்து வியப்பாக பார்க்குறது தான் வந்து கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ வியக்க விய வியத்தற்குரிய தோற்றம். அடுத்து கண்டதும் கடியதும். கண்டதும் கடியதும்னா நல்லதும் கெட்டதும். கண்டதுண்டம், கண்டதுண்டமாக வெட்டிடுவேன்னு சொல்லுவாங்கள்ல, அப்போது பல துண்டுகளாக வந்து வெட்டிடுவேன். அடுத்து கண்ட மட்டும். கண்ட மட்டும்னா மிகுதியாக. இப்போது கண்ட மட்டும் அப்படின்னா வந்து பார்க்குற வரைக்கும் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ நம்ம பார்க்குறது வரைக்கும் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ பார்க்குறது வரைக்கும்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமாக பார்ப்போம்ல, ரொம்ப அதிகமாக பார்ப்போம். அப்போ மிகுதியாய். கண்டானும் உண்டானும் அப்படின்னா வீட்டு தட்டு முட்டுகள். கண்டானும் உண்டானும். இப்போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கண்டானும் உண்டானும் குண்டானும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கூட வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்ந்துக்கலாம். நம்ம வீட்டில் குண்டான்லாம் இருக்கும்ல, அப்போ கண்டானும் உண்டானும் குண்டானும் அப்படி வச்சுக்கலாம். அப்போ வீட்டு தட்டு முட்டுகள். இதில் பாருங்கள், வீட்டு தட்டு, தட்டுன்னு வந்துச்சா வீட்டில் இருக்கிற தட்டு, தட்டு அந்த சைடு குண்டான், தட்டு குண்டான் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். அடுத்தது கண்ணும் கண்டுங்காணாமல். கண்டுங்காணாமல் அப்படின்னா இப்போ பந்தியில் வந்து சாப்பாடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பந்தியில் சாப்பாடு போடும்போது கண்டுங்காணாமல் போயிடுறாங்க. நமக்கு போதுமா போதலையா, இன்னும் வைக்கணுமா சாப்பாடு அப்படின்ட்டுலாம் வந்து கேட்காம கண்டுங்காணாமல் போகிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ கண்டுங்காணாமல் போகிறதுனா போதுமா போதலையான்னு கேட்காம விடுறது தான் வந்து கண்டுங்காணாமல் போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து கண்டு முதல். கண்டு முதல்னா தானியம். கண்டு முதல்னா தானியம். இப்போது தானியம்லாம் வந்து பார்த்தோம்னா இது ஃபஸ்ட் கிளாஸு, இது செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ கண்டு முதல், கண்டு முதல்னா தானியம். கண்டு முதல்னா முதல் தரம் தானியம். அடுத்து கண்ணாக இருக்கிறது. அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கண்ணாக, அது அது மேலேயே கண்ணாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போது அது வந்து நல்லா கவனிக்கிறான், விழிப்பாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. அருமையாக இருத்தல். கண்ணாக இருத்தல்னா அருமையாக இருத்தல். அடுத்து கண்ணுக்கு கண்ணாதல். கண்ணுக்கு கண்ணாதல்னா எங் ரொம்ப வந்து பாராட்டுறது. என் கண்ணே மணியே அப்படின்னு சொல்லிட்டுலாம் கண்ணு கண்ணு அப்படின்ற மாதிரி வருதுல்ல. அப்போது கண்ணுக்கு கண்ணாதல்னா கண்ணே மணியேன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக வந்து பாராட்டுறது, அந்தரங்கமாக இருக்கிறது.
அடுத்து கண்ணும் கருத்துமா. கண்ணும் கருத்துமா இதே தான் வந்து மேலே பார்த்தோம். கண்ணா இருத்தல்னா மிக விழிப்பாக, கண்ணும் கருத்துமாய்னா முழு கவனத்துடன், கண்ணும் கருத்துமா அப்படியே ஃபுல் கவனத்தோட. அடுத்து கண்ணெடுத்து பார்க்கறது. கண்ணெடுத்து பார்க்கறது இந்த கடவுள்கிட்டலாம் வந்து வேண்டும் போது என்னை வந்து கண்ணெடுத்து பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அருள் செய்தல், என்னை என்னை வந்து பாரு, என்னை எனக்கு வந்து அருள் கொடு அப்படின்ற மாதிரி. அடுத்து கண்ணை காட்டுறது. கண்ணை காட்டுறதுனா ஜாடை காட்டுறது, கண் ஜாடை காட்டுறது. அடுத்து கண் ஓடுதல். கண் ஓடுதல் அப்படின்னா கண்ணோட்டம் சொல்லுவோம்ல, கண்ணோட்டம்னா என்ன? இரக்கம். அதான் கண் ஓடுதல்னா இறங்குதல், மேற்பார்வை பார்த்தல். கண் பிதுங்குதல் அப்படின்னா ஐயோ கண் கண்ணே பிதுங்குது, அதாவது அந்த அளவுக்கு வேலை ரொம்ப அதிகமாக வேலை இருக்கும்போது தான் வந்து கண்ணு பிதுங்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வேலை மிகுதியால் வந்து வருத்தம் வருத்தம் வந்து மிகுதல். அடுத்து கண்மூடித்தனம். கண்மூடித்தனம்னா வந்து கவனம் இல்லாமல், கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்காமல் இருக்கிறது தான் வந்து கண்மூடித்தனமான்னு சொல்லுவாங்க. அடுத்து கண் வளருதல் அப்படின்னா தூங்குதல். கண் வளருதல்னா தூங்குதல். இந்த சந்தன மல்லிகையில் துள்ளி கட்டி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வடிவேல் பாட்டு ஒன்று வந்து வரும். அந்த பாட்டில் ரெண்டாவது வரியை வந்து கண் வளரு அப்படின்னு சொல்லிட்டு வரும். கண் வளருனா அந்த சாமியை வந்து வடிவேல் வந்து தூங்க வைக்கிற மாதிரி தான். அப்போ கண் வளருதல் அப்படின்னா தூங்குதல். அடுத்து கண் விழிப்பு அப்படின்னா கண் விழிப்பு, விழிப்பாக இருக்கிறது, நல்லா ஜாக்கிரதையாக இருக்கிறது. அடுத்து வந்து கதை கட்டுறது. கதை கட்டுறதுனா வந்து பொய்யா பொய்யா வந்து சொல்கிறது, கதை கட்டி விட்றது. கதை கட்டி விட்றது அவங்களா இஷ்டத்துக்கு ஒரு கதையை வந்து கட்டி விட்றது, பொய் செய்தி வந்து கிளப்புறது. அடுத்து கதை பண்ணுதல். கதை பண்ணுதல் அப்படின்னா கட்டி கட்டி பேசுதல். கதை பண்ணுதல்னா கட்டி பேசுதல், கதை பண்ணுதல்னா கட்டி பேசுதல். அடுத்து கதை வளர்த்தல். கதை வளர்த்தல், கதையை வளர்க்காத அப்படின்னு சொல்லுவாங்க. கதையை வளர்க்காதனா வள வளன்னு பேசிகிட்டே இருக்காத அப்படின்ற மாதிரி. அதான் பேச்சை வந்து விரித்தல். கதையை வளர்க்காதனா வளவலன்னு பேசிகிட்டு இருக்காதன்ட்டு பேச்சை வந்து விரித்தல். கதை வளர்த்தல்னா பேச்சை விரித்தல். கத்தி முனையாதல். கத்தி முனையாதல்னா இப்போ கழுத்தில் வந்து கத்தி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கத்தி முனையை வந்து கழுத்தில் வச்சுருக்காங்க. அப்போ கத்தி முனையாதல்னா கழுத்தில் கத்தியை வச்சுட்டு ஒரு விஷயத்த வந்து செய்யும் அப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவ? கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். அப்போ கண்டிப்பாக வந்து செய்யணும். அதான் மிக கண்டிப்பாக இருத்தல். கத்தி முனையாதல்னா மிக கண்டிப்பாக இருத்தல். அடுத்து கந்தல் கூலம். கந்தல் கூலம்னா அதான் குப்பை, தாறுமாறு அந்த மாதிரி வரும். கூலம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல குப்பைன்னு சொல்லி, அதே கந்தல் கூலம்னாலும் குப்பை தான், தாறுமாறாக இருக்கிறது. அடுத்து கம்பளி பேச்சு. கம்பளி பேச்சுனா இப்போ கம்பளி பெட்ஷீட்டை வந்து நம்ம ஃபுல்லாக போத்திக்கிட்டு பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்காவது கேட்குமா? கேட்கவே கேட்காது. நம்ம பேசுகிறதே வேஸ்ட்டு. கம்பளி பெட்ஷீட்டை மேலே போத்திக்கிட்டு நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா யாருக்குமே கேட்காது அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு. அப்போ பேசுகிறதே வேஸ்ட்டு, வீண் பேச்சு. அடுத்து கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி விடுதல். கம்பி நீட்டுறதுனா ஓடிடுறது. கயிறு கட்டி விடுதல். கயிறு திரிக்கிறது அப்படின்னா, கயிறு திரிக்கிறதுனா நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம், பொய், பொய்யா பொய் செய்தி வந்து சொல்கிறது. கயிறு திரிக்கிறது அப்படின்னா பொய்யா சொல்கிறது. அடுத்து கரி பூசுறது. இப்போது கரி பூசுறதுனா மானங்குலைதல். இப்போ மூஞ்சில் வந்து கரி பூசிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சில் கரி பூசிடுறாங்க, கறியோடு நடந்து போ, மூஞ்சி ஃபுல்லாக கரி பூசி நடந்து போனால் மானம் போயிடும்ல, பார்க்குறவங்களாம் அசிங்கமாக நினைப்பாங்க, மானம் போயிடுமா?
அடுத்து கரடு முரடு. கரடு முரடாக இருக்கிறது, ஒரு ஒழுங்காக இல்லாமல் கரடு முரடாக இருக்கிறது. கரை ஏறுதல் அப்படின்னா கரை ஏறுதல் இப்போ நம்ம தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். உய்வடைதல், ஈடு ஈடேறுதல் அப்படின்றத பார்த்தோம். ஈடேறுதல்னா என்ன? நம்மளுடைய லட்சியத்தை வந்து ஜெயிச்சிடுறது, நம்ம கோலை வந்து அச்சீவ் பண்ணுறது, இதுதான் வந்து ஈடேறுதல்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் வந்து ஈடேறுதல் அப்படின்ற மாதிரி. அப்போ கரை ஏறுதல் அப்படின்னாலும் அந்த விஷயத்தை வந்து முடிச்சிட்டோம், கரை ஏறிட்டோம் அப்படின்ற மாதிரி ஈடேறுதல், உய்வடைதல், வளர்க்கப்படுதல் அப்படின்ட்டு. அடுத்து கரை கடத்தல். கரை கடக்கல்னா எல்லை மீறுதல். அந்த இந்த கரைனா இதுவரையும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கரையை கடக்கிறது அப்படின்னா உன்னுடைய எல்லையிலேருந்து நீ மீறுறன்னு அர்த்தம். கரையை கடக்கிறதுனா எல்லையை மீறுறது. அடுத்து கரு கழிதல். கரு கழிதல் அப்படின்னா இப்போ வந்து கரு அழிதல்ன்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போது கரு வந்து வயிற்றுல வந்து இருக்கும்போது எப்படி இருக்கும்? வயிறு வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் பெருசாக கூராக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ கரு கழிதல் அப்படின்னா கரு அழிதல் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த கூர் வந்து கரு அழிஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த கூர் வந்து மங்கிடுச்சு, அதாவது அந்த வயிறு பெருசாக இருக்கிறது சின்னதாகிடும் இல்லையா, அதை கூர் மங் மழுங்குதல் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். அப்போ கரு கழிதல் அப்படின்றது கூர் மழுங்குதல். புதுமை குலைதல், அந்த குழஞ்சி போயிடுதுல்ல குழந்த, அப்போ கரு கழிதல் அப்படின்னா புதுமை வந்து குலைந்து போயிடுது, அந்த புதுமையாக வந்து அந்த கரு வந்து குலைஞ்சு போயிடுது, புதுமை குலைதல். அடுத்து கருவறுத்தல். கருவறு என் கரு அறுத்துட்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து கருவறுத்தல் அப்படின்னா நிர்மூலமாக்குதல். கருவறுத்தல் அப்படின்னா இப்போ வந்து கருவறு அதாவது கருவறுக்கிறதுனா என்னென்னா இப்போ ஆரம்பத்துலேயே வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறது, கருவறுக்கிற கருவறுக்கிறது. நிர்மூலமாக்குதல்னாலும் அவங்கள வந்து இப்போது உயிரை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்கக்கிட்ட வந்து எதுவுமே இல்லாமல் ஆக்குறது, ஒன்றுமே இல்லாமல் ஒரு மனுஷனை வந்து ஆக்குறதுக்கு பேர் தான் வந்து நிர்மூலமாக்குறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கருவறுக்கிறதுனாலும் எதுவுமே இல்லாமல் பண்ணிடுறது, நிர்மூலமாக்குறதுனாலும் எதுவுமே இல்லாமல் பண்ணிடுறது. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஒன்றரை பேஜ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ நல்லா படிங்க.
கண்டிப்பாக நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வந்து சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.